இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 28, இறை வார்த்தைகள் 8 முதல் 15 முடிய. அக்காலத்தில் கல்லறையில் இயேசுவை காண வந்த பெண்கள் கல்லறையை விட்டு விரைவாக புறப்பட்டு சென்றார்கள். அவர்கள் அச்சமுற்றாலும் அதே வேளையில் பெரும் மகிழ்ச்சியுற்றவர்களாய் அவருடைய சீடருக்கு அறிவிக்க ஓடினார்கள். திடீரென்று இயேசு அவர்களை எதிர்கொண்டு வந்து வாழ்த்தினார். அவர்கள் அவரை அணுகி அவர் காலடிகளை பற்றி கொண்டு பணிந்து நின்றார்கள். அப்பொழுது இயேசு அவர்களிடம், அஞ்சாதீர்கள், என் சகோதரர்களிடம் சென்று அவர்களை கலிலேயாவுக்கு போகுமாறு சொல்லுங்கள், அங்கே அவர்கள் என்னை காண்பார்கள் என்றார். அவர்கள் போய்க் கொண்டிருந்த போது காவல் வீரருள் சிலர் நகரத்திற்குள் சென்று நிகழ்ந்தவை யாவற்றையும் தலைமை குருக்களுக்கு அறிவித்தனர். அவர்கள் மூப்பர்களுடன் கூடி கலந்து ஆலோசித்து அப்படை வீரருக்கு மிகுதியாக பணம் கொடுத்து, நாங்கள் தூங்கிக் கொண்டிருந்த போது இயேசுவின் சீடர் இரவில் வந்து அவரது உடலை திருடிச் சென்று விட்டனர் எனச் சொல்லுங்கள். ஆளுநர் இதை கேள்வியுற்றால் நாங்கள் அவரை நம்ப செய்து நீங்கள் தொல்லைக்கு உள்ளாதாகபடி பார்த்து கொள்வோம் என்று அவர்களிடம் கூறினார்கள். அவர்களும் பணத்தை பெற்றுக்கொண்டு தங்களுக்கு அவர்கள் சொல்லிக் கொடுத்தவாறே செய்தார்கள். இந்நாள் வரை இந்த வதந்தி யூதரிடையே பரவியிருக்கிறது. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். மீண்டுமாக உங்கள் அனைவருக்கும் உயிர்ப்பு பெருவிழா நல்வாழ்த்துக்களை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பிற்குரியவர்களே, இந்த நற்செய்தி வாசகத்திலே நாம் வாசிக்க கேட்கிறோம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர் சொன்னபடியே தன்னுடைய சொந்த வல்லமையினால் மூன்றாம் நாளில் கல்லறையை உடைத்து கொண்டு உயிர் தெழுந்து விட்டார்.
இயேசுடைய கல்லறைக்கு காவலாளிகள் போட்டு காவல் காத்து கொண்டிருக்கிறார்கள். வல்லமையோடு அவர் உயிர்த்தெழுந்து விட்டார். இப்பொழுது அந்த காவலாளிகள் சென்று யூத தலைவர்களிடத்திலே சொல்லுகிறார்கள், இப்படியாக கல்லறையிலிருந்து ஆண்டவர் இயேசு உயிர்த்து விட்டார். இந்த செய்தியை தெரிவிக்கிற பொழுது யூத தலைவர்கள் ஒரு அவதூறை பரப்புகிறார்கள். அவர் உயிர்த்து விட்டார் என்ற செய்தி மக்களிடத்திலே சென்றுவிடக் கூடாது. எனவே இந்த காவலாளிகளுக்கு அவர்கள் பணம் கொடுக்கிறார்கள். என் அன்பிற்குரியவர்களே, இந்த யூத தலைவர்கள்தான் இயேசுவின் பின்னால் மக்கள் செல்கிறார்கள் என்று சொல்லி அவரை சிலுவையில் அறைந்து கொலை செய்து விட்டால் எல்லாம் முடிந்து போய்விடும் என்று நினைத்து மக்களை தூண்டிவிட்டு சிலுவையில் அறைய வைத்து கொலை செய்தார்கள். இப்பொழுது அவர் உயிர் தெழுந்து விட்டார், செத்து விட்டார், எல்லாம் முடிந்து விட்டது என்று நினைத்தோமே, இதோ உயிர்த்து விட்டாரே. இப்பொழுது இதை சொல்லி மக்கள் எல்லாம் ஒன்று கூடி விடுவார்களோ, இந்த செய்தியை பரவ விடக்கூடாது என்பதற்காக பணம் கொடுக்கிறார்கள். பணத்தை பெற்றுக்கொண்டு இந்த யூத தலைவர்கள் சொல்லிக் கொடுத்தது போலவே இந்த காவலாளிகளும் சொல்லுகிறார்கள், நாங்கள் தூங்கிக் கொண்டிருந்த பொழுது இயேசுவினுடைய உடலை அவருடைய சீடர்கள் வந்து திருடி சென்று விட்டார்கள். என் அன்பிற்குரியவர்களே, பணத்தை வாங்கி கொண்டு இந்த காவலாளிகள் ஒரு பொய்யான செய்தியை தங்களுடைய மனசாட்சிக்கு எதிராக பரப்புகிறார்கள். இந்த நற்செய்தி வாசகத்திலே இறுதியிலே பார்க்கிறோம், இந்த நாள் வரை இந்த வதந்தி யூதர்களிடையே பரவி இருக்கிறது. இந்த காவலாளிகள் பணத்தை வாங்கி கொண்டு பரப்பிய இந்த வதந்தி இன்னும் யூதர்கள் மத்தியிலே இருக்கிறது என்று சொன்னால், அவதூறு, பொய், வதந்தி எந்த அளவிற்கு பரவக்கூடியதாய் உயிரோட்டம் இருக்கக்கூடியதாய் இருக்கிறது என்பதை நாம் பார்க்க முடிகிறது. அன்பிற்குரியவர்களே, இன்று நல்ல செய்திகள் வேகமாக பரவுவதை விட தவறான செய்திகள், அவதூறுகள், வதந்திகள் விரைவாக பரவுகிறது. இன்று சமூக வலைதளங்களிலும் பார்க்கிறோம்.
நாமும் ஒரு செய்தியை பரப்புகிற பொழுது அதில் எந்த அளவிற்கு உண்மை இருக்கிறது, அது உண்மையா இல்லையா என்றெல்லாம் ஆய்ந்து ஆராய்ந்து பார்ப்பதே கிடையாது. உடனடியாக நம்முடைய குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு, நண்பர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு என்று உடனே அதை நாம் பகிர்ந்து விடுகிறோம். என் அன்பிற்குரியவர்களே, ஒரு செய்தியை பரப்புவதற்கு முன்பாக அது நல்ல செய்தியாக இருக்கலாம், அது அவதூறாக இருக்கலாம், அது உண்மையாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் அதை ஆய்ந்து ஆராய்ந்து பார்க்க வேண்டும். பல நேரங்களிலே அவதூறை பரப்புவதிலே நமக்கு ஒரு மகிழ்ச்சி கிடைக்கிறது. எனவே நாம் அதை வேகமாய் பரப்புகிறோம். வதந்தியை பரப்புவதிலே நமக்கு ஒரு மகிழ்ச்சி கிடைக்கிறது, எனவே அதை செய்கிறோம். ஆண்டோருடைய பிள்ளைகள், இதோ உயிர்த்த இயேசு கிறிஸ்துவை பின்பற்றக்கூடிய நாம் அப்படி இருக்கக்கூடாது. என் அன்பிற்குரியவர்களே, எதையும் ஒரு கேள்விக்கு உட்படுத்துங்கள். நீங்கள் கேள்விக்கு உட்படுத்துகிற பொழுது உங்களுக்கு உண்மை விளங்கும். அதே போல இந்த காவலாளிகள், இயேசுடைய கல்லறையை பாதுகாத்து கொண்டிருந்த காவலாளிகள் பணத்தை வாங்கி கொண்டு இந்த பொய்யான செய்தியை பரப்பினார்கள். இந்த தவறான தலைவர்களுக்கு துணை போனார்கள். இன்று நாமும் இப்படியாக இந்த தேர்தல் காலத்திலே நான் மீண்டும் மீண்டுமாக உங்களை எச்சரிக்கிறேன். பணத்தை, வெறும் அற்ப பணத்தை வாங்கி கொண்டு தவறான நபர்களை நாம் ஆதரிக்கிறோம். என் அன்பிற்குரியவர்களே, உண்மையை ஆய்ந்து பாருங்கள். நீங்கள் பணத்தை வாங்கி கொண்டு இந்த காவலாளிகளைப் போல, வதந்தியை பரப்பக்கூடியவர்களைப் போல தீமைக்கு துணை போகிறீர்களா? உங்களுடைய மனசாட்சிக்கு நீங்கள் உங்களை உட்படுத்தி பாருங்கள். கடவுள் உங்களுக்கு அறிவை கொடுத்திருக்கிறார், ஞானத்தை கொடுத்திருக்கிறார். உண்மைக்கு சான்று பகருங்கள், நேர்மைக்கு துணை போக வேண்டும். எனவே இதோ உயிர்த்த ஆண்டவர் இந்த நாளிலே நமக்கு கொடுக்கக்கூடிய செய்தி இதுதான். பணத்திற்காக எதையும் செய்யாதீர்கள், அவதூறை பரப்பாதீர்கள். ஆண்டவர் இயேசு உயிர்த்த கிறிஸ்து உங்களோடு இருக்கிறார். அவர் உங்களுடைய வாழ்க்கையில எவ்வளவு வேதனைகள், துன்பங்கள், துயரங்கள் வந்தாலும் உங்கள் உடனிருந்து உங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடியவராய், உங்களை ஆசீர்வதிப்பவராய் இருப்பார். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக.
சாவை வென்று வல்லமையோடு உயிர்த்தெழுந்த ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இதோ இந்த புதிய நாளை பார்க்கும் ஒரு வாய்ப்பை நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும் ஆண்டவரே, எங்களை ஆசீர்வதியும். இந்த நாளிலே நாங்கள் செய்யக்கூடிய எல்லா காரியங்களையும் ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலே தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னும் எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, நீரே இவர்களுக்கு நல்ல உடல் உள சுகம் கொடுப்பீராக. இயேசு ஆண்டவரே, நீர் சாவை வென்று வல்லமையோடு உயிர்த்தெழுந்தது போல ஆண்டவரே, நாங்களும் மகிழ்ச்சியாக எங்களுடைய துயரங்களிலிருந்து மீண்டு வரும்படியாய் நீர் எங்களை உயர்த்தும், எங்களை கைதூக்கி விடும் ஆண்டவரே, எங்களை கரம் பிடித்து வழி நடத்தும் ஆண்டவரே. இதோ நோயாளர்களை எல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். இயேசு ஆண்டவரே, உம்முடைய வல்லமையான திரு கரத்தினால் தொட்டு நீர் இவர்களை குணப்படுத்துவீராக. உம்மையே நம்பி இருக்கக்கூடிய இந்த பிள்ளைகளுக்கு நீரே நம்பிக்கையை கொடுப்பீராக, நீரே அவர்களை வழிநடத்துவீராக. இதோ இந்த நாளில இறை வார்த்தையிலே கேட்டது போல ஆண்டவரே, நாங்கள் ஒருபொழுதும் தீமைக்கு துணை போகாமல், அவதூறை பரப்பாமல், பணத்தை வாங்கி கொண்டு தீமைக்கு துணை போகாமல், என்னாலும் உமக்கு உகந்த பிள்ளைகளாய் துணிவோடு உண்மைக்கு சான்று பகரும்படியாய் ஆசிர்வதியும், ஆசிர்வதியும் ஆண்டவரே. இதோ குடும்பங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. குடும்பங்களிலே இருக்கக்கூடிய பெற்றோர், பிள்ளைகள், இன்னுமாக உறவினர்கள், கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய உறவு சிக்கல்கள், சண்டைகள், சந்தேகங்கள் எல்லாம் மாற வேண்டும் ஆண்டவரே. குறிப்பாக குடி நோய்க்கு ஆளாயிருக்கக்கூடிய பிள்ளைகள் முழுமையான மனமாற்றத்திற்கு அவர்கள் உட்பட வேண்டும். மீண்டும் அவர்கள் நல்ல உடல் உள்ள சுகம் பெற்றவர்களாய் குடும்பத்தினுடைய பொறுப்பை உணர்ந்து தியாக உள்ளத்தோடு அவர்கள் வாழும்படியாய் நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. இதோ எத்தனையோ குடும்பங்கள் கடன் பிரச்சனைகளோடு போராடி கொண்டிருக்கின்றன. இந்த குடும்பங்களுடைய பொருளாதார தேவைகளை ஆண்டவரே நீர் ஆசீர்வதியும். அவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பையும் அவருடைய தொழிலிலே நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் கொடுத்து நீர் உயர்த்துவீராக. இதோ இந்த தேர்வின் காலத்திலே படித்துக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் நல்ல உடல் உள்ள சுகம் கொடுத்து ஞானத்தினால் நிரப்பி நீர் ஆசீர்வதிப்பீராக. அவர்கள் தேர்விலும் வாழ்விலும் வெற்றி பெறும்படியாய் வழிநடத்தும் ஆண்டவரே. எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்த ஆன்மாக்களுக்காய் ஜெபிக்கிறோம். இவர்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை கொடுத்தருளும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு ஜெபித்துக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய வேண்டுதலுக்கு செவிசாய்த்தருளும். ஆண்டவரே, எந்த தீய எண்ணமும் தீய பழக்க வழக்கங்களும் விபத்துகளும் எங்களை நெருங்காதபடியாய் உம்முடைய வான தூதர்களின் பாதுகாப்பில் வழி நடத்துவீராக. எந்நாளும் நாங்கள் உமோடு இருக்கும்படியாய் ஆண்டவரே ஆசீர்வதியும். குடும்பமாய் இணைந்து ஜெபிக்கும்படியாய் ஆசீர்வதியும். நாங்கள் ஒழுக்கமாக உமக்கு உகந்த பிள்ளைகளாக உம்முடைய வார்த்தையின்படி வாழும்படியாய் நீரே ஆசீர்வதித்து வழி நடத்த வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமென்.